ஐயா இந்த மாதிரி உங்களை பள்ளிக்கூடத்தை திறக்க வர்றேன், பள்ளி அரசு கிட்ட நிலம் இல்லை, உங்களுக்கு இவ்வளவு நிலம் இருக்கு, அந்த நிலத்தை நீங்க கொடுத்தீங்கன்னா இங்க படிக்க வைக்கலாமேன்னு சொன்ன உடனே ஒரு முதலமைச்சரே வந்து என்கிட்ட இடம் கேட்கிறாருன்னு கேட்ட போது நிலக்கிழார்கள் என்ன பண்ணாங்க, அவரே கொடுத்தாங்க. காமராஜர் அவரே போய் கேட்டு பள்ளிக்கூடத்துக்கு இடம் வாங்கி அவர் பள்ளிக்கூடத்தை திறக்கிறார். எப்படி பாருங்க, ராஜாஜி பணம் இல்லைன்னு பள்ளிக்கூடத்தை மூடுறாரு, பதிலுக்கு அதே கட்சியிலிருந்து வந்த காமராஜர் பள்ளிக்கூடத்தை திறக்கிறார். ஐயா இப்ப பள்ளிக்கூடம்லாம் திறந்துட்டோம், ஒன்னாம் வகுப்பு சொல்லிக் கொடுத்து கூட நமக்கு ஆசிரியர் இல்லை, அதனால வந்து என்ன பண்றது அப்படின்னு கேட்கிறாங்க. காமராஜர் சொல்றாரு, யோ ஆ சொல்லி கொடுக்குறது 1 2 சொல்லி கொடுக்குறதுக்கு என்ன பெரிய பள்ளி டிகிரி டீச்சர் ட்ரைனிங் வரும், நம்ம சமூகத்துல இப்பதான் படிச்சு வந்திருக்கான், யாரெல்லாம் 10வது படிச்சிருக்கானோ அவனெல்லாம் தூக்கி டீச்சரா போடி வாத்தியாரா போட்டாரா. பெருந்தலைவர் காமராஜர் 10வது படிச்சவங்களை எப்படியாவது படிப்பறிவே இல்லாத இந்த குழந்தைங்களுக்கு 1 2 சொல்லி கொடுத்து ஆனா சொல்லி படிக்க வச்சிடலாம் என்பதற்காக சேர்த்து அதுக்கப்புறம் டீச்சர் ட்ரைனிங் கொடுத்தாரு. டீச்சர் ட்ரைனிங் எல்லாம் முடிச்சு MA முடிச்சு MPhil முடிச்சு PhD முடிச்சு தயாரா இருக்கிற ஆசிரியரை வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டு டீச்சர் ட்ரைனிங்கே தெரியாத ராணுவ வீரர், சமூக ஊழியர்கள் இவங்களை எல்லாம் சேர்த்து கொடுக்குறாங்க. என்ன நோக்கம்னா, ஒண்ணு, வாத்தியார்களுக்கு இனி படித்தவர்களுக்கு வேலை இல்லை பள்ளிக்கூடத்தில், ஆசிரியர்களுக்குங்கிறது முத வேலை. இன்னொன்னு, இந்த குழந்தைகள் அரசு பள்ளியில் படிக்கிற குழந்தைகள் படிச்சா என்ன போனா என்கிற அந்த கண்ணோட்டம். இந்த புத்தகத்துக்கான மத யானைங்கிற தலைப்பை கலைஞர் அன்னைக்கு சொன்னதை வச்சுதான் இந்த புத்தகத்துக்கு தலைப்பு. கொரோனாவை வெளியேற்றுவதற்காக சாம்பார் கரண்டியில் சாப்பாடு தட்டியவங்க தான் நம்ம ஊருக்கு நிதியமைச்சர். அந்த குழு தான் அந்த கல்வி. அதெல்லாம் பண்ணோம், அதெல்லாம் காமெடி மாதிரி சொல்றோம். நம்மளை எல்லாம் காமெடி மாதிரி பண்ணிட்டு இதை விட கிரிமினல் தனமான ஒரு வேலையை அன்னை காலத்தில் பண்ணுச்சு. நம்ம அமைச்சர் அன்பில் மகேஷ் ரொம்ப அழகா சொல்றாரு, இந்த NEP என்பது நேஷனல் எஜுகேஷன் பாலிசி அல்ல, நோ எஜுகேஷன் பாலிசி சொல்றாரு. அழகா சொல்றாரு. அதுதான் வேத கல்வி. இந்த தேசிய கல்விக் கொள்கை 2020 அப்படிங்கிறது ஏதோ புதுசா இப்ப 2020 வந்துருச்சுன்னு நினைச்சிடாதீங்க. பாஜகவும் அதோட ஐடியாலஜி சார்ந்திருக்கிற RSS பின்புலம் கொண்டவர்களை நீங்க ஏதோ திடீர்னு உணர்ச்சி வசப்பட்டு ஒரு வருஷத்தை செஞ்சுட்டு பிடிவாதமா அதில் நிக்கிறாங்க, அதுக்கப்புறம் மாத்திப்பாங்க அப்படிலாம் கிடைக்காது. அவங்ககிட்ட ஒரு திட்டமிட்ட பிளான் இருக்குது, எல்லாவற்றிலும் வரையறுக்கப்பட்ட ஒரு பிளான் இருக்குது. இந்த தேசிய கல்விக் கொள்கைங்கிறது 2014 நாடாளுமன்ற தேர்தல் நடந்தது பாத்தீங்களா? அந்த 2014 நாடாளுமன்ற தேர்தல் நடப்பதற்கு முன்னால் அந்த தேர்தல் வாக்குறுதியில் தரப்பட்டதுங்கிறத தெரிஞ்சுங்க. இந்த 2020 இந்த தேசிய கல்விக் கொள்கையை கொடுத்துருக்குறாங்கல்ல, வந்திருக்குது இல்ல, இது இப்ப கொடுக்கல. அவங்க தேர்தல் வாக்குறுதியை ஜெயிப்பதற்கு முன்னாலே வாக்குறுதியா கொடுத்து அந்த வாக்குறுதியை அவங்க நிறைவேற்றிருக்கிறாங்க. எதையுமே பாஜக புதுசாவோ திடீர்னோ மூடி மறைச்சோ அவங்க செய்யறதே இல்லை. திட்டமிட்டு பிளான் பண்ணி ரொம்ப நேர்த்தியா நல்லா தெரிஞ்சுங்க. இந்த மாதிரியான இந்துத்துவ பின்புலம் கொண்ட பார்ப்பனிய ஐடியாலஜி கிட்ட அவர்கள்கிட்ட சென்டிமெண்டே கிடையாது. தெரிஞ்சுங்க. அவர்கள் அவர்கள் நலனுக்காக என்ன வேணுமானும் செய்வார்கள். அதுபோல் நாம எப்படி சென்டிமெண்ட் பார்க்க கூடாதுன்னு பார்க்கிறோமோ, அவர்கள் தங்கள் அரசியலை தங்களோட வாழ்வின் அடுத்த கட்டம் போவதற்காக எதையும் செய்வார்கள். அவங்ககிட்ட சென்டிமெண்ட் கிடையாது. ஆனா சென்டிமெண்ட்டை பத்தி நம்ம நிறைய பேசுவாங்கன்னா அவங்ககிட்ட சென்டிமெண்ட் கிடையாது.
அப்போ 2014 தேர்தல் வாக்குறுதியை கொடுத்ததுதான் அவங்க நடைமுறைக்குப்படுத்திருக்கிறாங்க. இதுல முக்கியமான ஒரு விஷயம், இந்த 2014 கொடுக்கப்பட்ட வாக்குறுதியை அவங்க நிறைவேற்றும் போது என்ன பண்ணாங்கன்னா 2015 ஒரு குழுவை போட்டாங்க. இது 2020 வந்த குழுவை பத்தி இப்ப பேசுறோம். 2015 ஒரு குழுவை போட்டாங்க. அது யார் குழுவில், யார் தலைமையில போட்டாரோ, TSR Subramaniam. அவர் ஒரு தஞ்சாவூரை சேர்ந்தவர், தமிழ்நாட்டை சேர்ந்தவர் தான். தமிழ்நாட்டை சேர்ந்தவர் தான் சொல்றேனே தவிர நான் தமிழர்னு சொல்றது நல்லா புரிஞ்சுங்க. தமிழ்நாட்டை சேர்ந்தவர்களுக்கும் தமிழர்களுக்கும் வித்தியாசம் இருக்குது. தமிழரா இருக்கிறவர்கள் நீங்க பாத்தீங்கன்னா மொழி ரீதியாக தமிழ் மீது இன்னொரு மொழி ஆதிக்கம் செலுத்தினா அதுக்கு எதிராக பேசுறவங்க தான் தமிழர். நீங்க வீட்டுல தெலுங்கு பேசுறவங்களா கூட இருப்பாங்க, ஆனா தமிழ் மீது இன்னொரு மொழி ஆதிக்கம் செலுத்துச்சுன்னு வச்சீங்களேன் அதை ஒத்துக்க மாட்டாங்க. இந்தி வந்து தமிழ் மீது ஆதிக்கம் செலுத்துதான் சொல்றாங்க பாத்தீங்களா. தமிழ் மீது ஆதிக்கம் நடப்பதை யாரெல்லாம் எதிர்க்கிறார்களோ அவர்கள் எல்லாம் தமிழர்கள், தெரிஞ்சு வச்சுங்க. மாறாக இங்க தமிழ் மட்டும் பேசுறவங்களா இருப்பாங்க, தமிழ் மட்டும் பேசுறவங்களா இருப்பாங்க, வீட்டுல கூட தமிழ் பேசுவாங்க. ஆனா தமிழை விட சிறப்பு சமஸ்கிருதம்னு சொல்லுவாங்க, சமஸ்கிருதம் பேசக்கூட மாட்டாங்க. தமிழை விட சிறப்பு இந்தி, இந்தி படிச்சா அவங்களுக்கு கெட்டு போச்சுன்னு சொல்றவங்க வீட்டுல கூட தமிழ் பேசுறவங்களா இருப்பாங்க. ஆனா தமிழ் விரோத நடவடிக்கைகள் ஈடுபடுறவங்களை நம்ம தமிழரா புரிஞ்சிக்க முடியாதுங்கிற இந்த அரசியலை நம்ம புரிஞ்சுக்கிறோம். இதுலயும் சென்டிமெண்ட்ஸ் பார்க்க கூடாதுங்கிறத நான் சொல்றேன். அப்போ இந்த TSR Subramaniam தலைமையில போடுறாங்க ஒரு குழு. அந்த குழு போட்டு அது என்ன பண்ணுது, 2015 போட்டு 16 அந்த குழு அறிக்கையை ரெடி பண்ணுது. ரெடி பண்ணி கொடுத்த பிற்பாடு அதற்கான கடுமையான எதிர்ப்பை முதலில் இந்தியாவில் யார் தெரியுமா வினையாற்றுறது? தமிழ்நாடு தான் வினையாற்றுச்சு. தமிழ்நாடு தான் அதுக்கு கடுமையான எதிர்ப்பு தெரிவிச்சது. குறிப்பாக நம்ம கல்வியாளர்கள் பிரின்ஸ் கஜேந்திர பாபு போன்றவர்கள் அதை நிறைய வெளியே கொண்டு வந்தாங்க. திராவிட கழகத்திலிருந்து பேராசிரியர் காளிமுத்தா நம்ம தோழர் அவரெல்லாம் கூட அதை பத்தி புத்தகம் கொண்டு வந்தாரு. நம்ம பெரியார் மணியம்மை கல்லூரியில ஒரு நிகழ்ச்சியில நான் பேசினேன், அவர் கூட பேசியிருக்கிறார். அதை பத்தி எல்லாம் நாங்கள் பேசியிருக்கிறோம். நம்ம ஐயா கருணாநிதி நடத்த நிகழ்ச்சியில நாங்கள் அப்பெல்லாம் பேசியிருக்கிறோம். 2018 நான் பேசியிருக்கிறோம். இந்த TSR கொண்டு வந்த அந்த திட்டத்தை குறித்து இந்திய அளவில் இந்த தேசிய கல்விக் கொள்கைக்கு எதிராக அன்னைக்கு கொண்டு வந்த TSR அவர் மூலமா கொண்டு வந்த அந்த திட்டத்துக்கு எதிர்ப்பு சொன்ன தலைவர் யார் தெரியுமா? இந்தியாவிலே முதல் தலைவர் யார் தெரியுமா? அது டாக்டர் கலைஞர் தான் கொடுத்தாரு. அன்னைக்கு அவர் எதிர்கட்சி தலைவர். அன்னைக்கு அதை கண்டிக்கும் போது என்ன சொல்றாரு, இந்த தேசிய கல்விக் கொள்கை வந்தாச்சுன்னு சொன்னா அவ்வளவுதான், ஒட்டுமொத்தமா இங்க மாணவர்களுக்கான கல்வி இருக்காது, அரசு பள்ளி இருக்காது, ஆசிரியர்களுக்கான வேலை வாய்ப்பே இருக்காதுன்னு சொன்னாரு. அவரோட கவலை நல்லா தெரிஞ்சுங்க. தமிழ்நாட்டில் இங்க பல பேர் ஆசிரியராக உட்கார்ந்து இருக்கிறீங்கன்னா அதற்கு தந்தை பெரியாரும் காமராஜரும் சொல்லி போட்டாங்க. நீதி கட்சி ஆரம்பித்து பின்னால இந்த பகுதியிலே நிறைய பேர் வந்து டீச்சர் ட்ரைனிங், நிறைய டீச்சர் ட்ரைனிங்ல போயிருக்கு, டீச்சரா வந்திருக்கிறவங்க, இப்ப அடுத்த தலைமுறையில் வந்திருக்கிறவங்க கூட பெரியாரிய இன்ஃபுளுன்ஸ், டீச்சர் ட்ரைனிங் முடிச்சு பெரியாரிய கருத்து திராவிட கருத்தில் உள்ள போங்க நிறைய டீச்சர் அங்கே வந்திருக்கிறாங்க. அதற்கு முன்னால் ராஜாஜி பள்ளிக்கூடத்தை மூடிட்டு போன போது பெருந்தலைவர் காமராஜர் வந்து பள்ளிக்கூடங்கள் நிறைய திறக்கிறாரு. அங்கங்க திறக்கும் போது பள்ளிக்கூடங்கள் திறந்தா பள்ளிக்கூடத்துக்கு மாணவர்கள் வந்து சேர்றாங்க, ஆசிரியர் பற்றாக்குறையா இருக்கு, படிச்சவங்க கம்மியா இருக்குது. இப்பதான் நம்ம படிக்க ஆரம்பிக்கிறோம். நீதி கட்சி ஆரம்பிச்சு கொஞ்சம் தான் படிக்க வந்தோம். கொஞ்சம் பேர் படிக்க வந்ததுக்கு பிற்பாடு ராஜாஜி வந்து திடீர்னு நீதி கட்சி திறந்த பள்ளிக்கூடத்தெல்லாம் மூடிட்டாரு. இப்ப என்ன பண்ணாரு ராஜாஜி போனதுக்கு பிற்பாடு நல்லா தெரிஞ்சுங்க, நம்ம விஷயத்துல காமராஜர் பள்ளிக்கூடத்தை திறந்தாரு, காமராஜர் பள்ளிக்கூடத்தை திறந்தாருன்னு சொல்லுவாங்க. ஆனா யாரா பள்ளிக்கூடத்தை மூடுனது சொல்லவே மாட்டாங்க. இந்த ஊர்ல எனக்கே சொல்லியிருக்காங்க பாருங்க, காமராஜர் பள்ளிக்கூடத்தை திறந்த சிறப்பை சொல்லுவாங்க, ஆனா பள்ளிக்கூடத்தை மூடணும் பேரை சொல்லவே மாட்டாங்க. ஏன்னா அதுலதான் பெரிய அரசியல் இருக்கு. ராஜாஜி அது என்ன சென்டென்ஸ்னா, ராஜாஜி மூடிய பள்ளிக்கூடங்களை காமராஜர் திறந்தார், அதுதான் அதோட சென்டென்ஸ். ராஜாஜி மூடின ஒரு பள்ளிக்கூடத்துக்கு இவர் 3 பள்ளிக்கூடத்தை திறக்கிறார், பக்கத்துல பக்கத்துல திறக்கிறார். மாணவர்கள் சேர்ந்துடுறாங்க. சேர்ந்த உடனே என்ன ஆகுது, அதுக்கப்புறம் வந்து மாணவர்கள் சேர்ந்தோன்னா ஆசிரியர்கள் இல்லை, சொல்லிக் கொடுக்கறதுக்கு படித்தவர்கள் ரொம்ப குறைவா இருக்கு. அப்ப படித்தவர்கள் குறையா இருக்கும்போது டீச்சர் ட்ரைனிங் முடிச்சவங்களும் இல்லை. அப்படி டீச்சர் ட்ரைனிங் முடிச்ச உடனே அப்ப பள்ளிக்கூடத்தை திறக்கிறதுக்கு தயாராயிட்டாங்க. அவரே காமராஜரே பெரியார் ஆலோசனையின் பிரகாரம் பெரியாரிஸ்டாக இருந்த அன்னைக்கு இருந்த பெரியாரிஸ்டாக இருந்த NDS மூலமாக பல்வேறு ஊர்களுக்கு பயணம் பண்ணி அங்க இருக்கிற பெரிய பெரிய நிலச்சுவாந்தர்கள் கிட்டலாம் அரசு கிட்ட பணம் இல்லாத போது பணம் இல்லைன்னு ராஜாஜி பள்ளிக்கூடத்தை மூடுறாரு. காமராஜர் அதே காலகட்டத்தில் வந்து அவர் 1க்கு 3 பள்ளிக்கூடமா திறக்கிறாரு. அப்படி திறக்கும் போது என்ன பண்றாரு காமராஜர், பள்ளிக்கூடத்துக்கான இடம் வாங்குறதுக்கு கையில காசு இல்லைன்னும் போது என்ன பண்றாரு, அவரே பயணம் பண்றாரு. ஆத்தூருக்கு போறாரு, வாழப்பாடிக்கு போறாரு. அங்க போறாருன்னா அந்த ஊர்ல இருக்க நிலச்சுவாந்தர்கிட்ட அவரே போய் கேட்கிறாரு, ஐயா இந்த மாதிரி உங்க பள்ளிக்கூடத்தை திறக்க வர்றாரு, பள்ளி அரசு கிட்ட நிலம் இல்லை, உங்களுக்கு இவ்வளவு நிலம் இருக்கு, அந்த நிலத்தை நீங்க கொடுத்தீங்கன்னா இங்க படிக்க வைக்கலாமேன்னு சொன்ன உடனே ஒரு முதலமைச்சரே வந்து என்கிட்ட இடம் கேட்கிறாருன்னு கேட்ட போது நிலக்கிழார்கள் என்ன பண்ணாங்க, அவரே கொடுத்தாங்க. காமராஜர் அவரே போய் கேட்டு பள்ளிக்கூடத்துக்கு இடம் வாங்கி அவர் பள்ளிக்கூடத்தை திறக்கிறாரு. எப்படி பாருங்க, ராஜாஜி பணம் இல்லைன்னு பள்ளிக்கூடத்தை மூடுறாரு. பதிலுக்கு அதே கட்சியிலிருந்து வந்த காமராஜர் பள்ளிக்கூடத்தை திறக்கிறாரு. ஒவ்வொரு இடத்துல என்ன பண்றாரு, அவரே போய் கேட்டு பண்ணையார்கள்கிட்ட நிலம் வச்சிருக்கவங்ககிட்ட கேட்டு இடத்த வாங்கி என்ன பண்றாரு, அவரே அரசு பள்ளிக்கூடத்தை கட்டுறாரு. பள்ளிக்கூடத்தை கட்டிட்டாரு. ஆனா பள்ளிக்கூடத்தை கட்டினதுக்கு பிற்பாடு சொல்லிக் கொடுப்பதற்கான டீச்சர் ட்ரைனிங் முடிச்ச ஆசிரியர்கிட்ட இல்லை, நம்மகிட்ட இல்ல டீச்சர் ட்ரைனிங் ஆசிரியர் இல்லை. ஒன்னாவது சொல்லிக் கொடுத்து டீச்சர் ட்ரைனிங் ஆசிரியர் இல்லை, பற்றாக்குறையா இருக்கு. ஏன்னா படித்த சமூகம் குறைவு இல்லை. அப்ப காமராஜர் போய் கேட்கிறாங்க. அதுதான் பெரியார் கண்ணோட்டம் கொண்டவர்கள் எப்படி சிந்திப்பாங்க எளிய மக்களுக்கு என்பது பெருந்தலைவர் காமராஜர் உதாரணம். அவர்கிட்ட போய் கேட்கிறாங்க, ஐயா இப்ப பள்ளிக்கூடம்லாம் திறந்துட்டோம், ஒன்னாம் வகுப்பு சொல்லிக் கொடுத்து கூட நமக்கு ஆசிரியர் இல்லை, அதனால வந்து என்ன பண்றது அப்படின்னு கேட்குறாங்க. அது காமராஜர் சொல்றாரு, யோ ஆ சொல்லி கொடுக்குறது 1 2 சொல்லி கொடுக்குறதுக்கு என்ன பெரிய பள்ளிக்கூடம் டிகிரி டீச்சர் ட்ரைனிங் வரும், நம்ம சமூகத்தில் இப்பதான் படிச்சு வந்திருக்கான், யாரெல்லாம் 10வது படிச்சிருக்கானோ அவனெல்லாம் தூக்கி டீச்சரா போடியா வாத்தியாரா போட்டாரா இல்லையா? இதுதாங்க உணர்வு. ஒன்னாம் வகுப்பு சொல்லிக் கொடுக்கறதுக்கு ஆ சொல்லி கொடுக்கணும், ABCD சொல்லி கொடுக்கணும், 1 2 2 2 4 சொல்லி கொடுக்கணும். இதை சொல்லிக் கொடுக்கறதுக்கு என்ன பெரிய டிகிரி வேண்டி கிடக்கு, இதுக்கு என்ன டீச்சர் ட்ரைனிங் வேண்டி கிடக்கு? நமக்கு பள்ளிக்கூடம் திறந்தாகணும். 10ஆம் வகுப்பு முடிச்சவங்கலாம் யாரோ அவங்களை எல்லாம் சேர்த்து எப்படியாவது இவங்களை சொல்லிக் கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்ணுன்னு பல பேரை வாத்தியார் வேலைக்கு சேர்த்து அதற்கு பின்னால் டீச்சர் ட்ரைனிங் நல்லா தெரிஞ்சுங்க. இன்னைக்கு பெரியார் கல்வி நிறுவனத்தின் மூலமாக ஒரு டீச்சர் ட்ரைனிங் உருவாக்கி இருக்குல்ல, ஆசிரியர் பயிற்சி உருவாக்கி இருக்குல்ல, அந்த பயிற்சிங்கிறது நீங்க நினைக்கிற மாதிரி அது லாப நோக்கத்துக்காக திறந்தது கிடையாது. பெருந்தலைவர் காமராஜர் இது போல் வந்து 10ஆம் வகுப்பு படித்திருந்தால் கூட பரவாயில்ல, ஆசிரியர் வேலைக்கு சேர்த்ததுக்கு பிற்பாடு அவர்களை விட்டுவிடக்கூடாதுன்னு சொல்லி அவர்களுக்கு உடனடியாக டீச்சர் ட்ரைனிங் ஆசிரியர் பயிற்சி கொடுக்கணும் என்பதற்காகத்தான் ஐயா அந்த டீச்சர் ட்ரைனிங்கே உருவாக்குனாரு. தெரிஞ்சு வச்சீங்க. அதை உருவாக்கி டீச்சர் ட்ரைனை உருவாக்கி அவங்கள சேர்த்து விட்டாருங்கிறது அவரோட சிறப்பு. அப்படி உருவாக்குன விஷயம் இருக்குல்ல, பெருந்தலைவர் காமராஜர் அவ்வளவு சிறப்பாக உருவாக்குனார். நல்லா தெரிஞ்சுங்க, 10ஆம் வகுப்பு படிச்சவனோட சேர்த்து ஒன்றும் தெரியாத பள்ளிக்கூட குழந்தைங்க கொடுத்துடலாம்னு கொடுக்குறாங்க. இன்னைக்கு வந்து இருக்கிற தேசிய கல்விக் கொள்கை 2020 என்ன தெரியுமா சொல்லுது? என்ன தெரியுமா சொல்லுது? 10 லட்சம் ஆசிரியர்கள் காலியிடங்கள் வருது. ஆனா அதை சொல்றாரு அமைச்சர் சொல்றாரு, அதை நிரப்புறதுக்கான எந்த திட்டமும் இந்த தேசிய கல்விக் கொள்கையில இல்லை. ஆசிரியர் புதுசா போட போறது இல்லை. அதுக்கு என்ன பண்ண போறாங்களா தெரியுமா? அவங்க என்ன தெரியுமா பண்ண போறாங்களா? ஆசிரியர் திருப்பி போட போது முன்னாள் ராணுவ வீரர்களை சொல்லிக் கொடுக்கறதுக்கு. எப்படி முன்னாள் ராணுவ வீரர்களை, அது மட்டும் இல்ல, அதுக்கப்புறம் என்ன பண்ண ஓய்வு பெற்ற ஆசிரியர்களை, அதுக்கப்புறம் இன்னொன்னு வச்சிருக்கிறாங்க ஆபத்து என்ன தெரியுங்களா? என்ன தெரியுமா? சமூக ஊழியர்கள்னு ஒன்று வச்சிருக்கிறாங்க. இந்த சமூக ஊழியர்களை போட போறாங்களாம். இந்த முன்னாள் ராணுவ வீரர் அதுவே தப்பானது. ஆசிரியர் பயிற்சி எல்லாம் தெரிஞ்சுங்க. காமராஜர் ஆசிரியர் பயிற்சி இல்லாதவங்களை எதுக்காக சேர்த்தாரு? படிப்பறிவே இல்லாதவங்களை எப்படியாவது படிக்க வச்சிடணும் அப்படிங்கிறதுக்காக அவங்களை பன்னோடு சேர்த்தாரு. ஆனா இவங்க என்ன பண்றாங்க, டீச்சர் ட்ரைனிங்கே தெரியாத ஒருத்தர் எதுக்கு சேர்க்கிறாங்கன்னா, நல்லா படிச்சு டீச்சர் ட்ரைனிங் இருக்கிற ஆசிரியர்களை வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டு கல்வி அறிவே இல்லாத, அல்லது அகடமிக்கான கல்வி அறிவே இல்லாத ஒரு ராணுவ வீரரை கூப்பிட்டு சொல்லிக் கொடுக்க கொண்டு வராருன்னா என்ன காரணம்னா, பெருந்தலைவர் காமராஜர் 10வது படிச்சவங்களை எப்படியாவது படிப்பறிவே இல்லாத இந்த குழந்தைகளுக்கு 1 2 சொல்லி கொடுத்து ஆனா சொல்லி படிக்க வச்சிடலாம் என்பதற்காக சேர்த்து அதுக்கப்புறம் டீச்சர் ட்ரைனிங் கொடுத்தாரு. டீச்சர் ட்ரைனிங் எல்லாம் முடிச்சு MA முடிச்சு MPhil முடிச்சு PhD முடிச்சு தயாரா இருக்கிற ஆசிரியரை வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டு டீச்சர் ட்ரைனிங்கே தெரியாத ராணுவ வீரர், அதுக்கப்புறம் இவர் அந்த சமூக ஊழியர்கள், இவங்களை எல்லாம் சேர்த்து கொடுக்கிறாருன்னா என்ன நோக்கம்னா, ஒண்ணு, வாத்தியார்களுக்கு இனி படித்தவர்களுக்கு வேலை இல்லை பள்ளிக்கூடத்தில், ஆசிரியர்களுக்குங்கிறது முத வேலை. இன்னொன்னு, இந்த குழந்தைகள் அரசு பள்ளியில் இதில் படிக்கிற குழந்தைகள் படிச்சா என்ன போனா என்கிற அந்த கண்ணோட்டம் ஆபத்தான ஒரு விஷயமா இருக்குது. இந்த 2016 வந்த போது இந்த முறையை அப்பவும் உள்ளது. இந்த முறையை அன்னைக்கு பெருந்தலைவர் காமராஜர் எப்படி வந்து பள்ளிக்கூடத்தை திறக்க சிறப்பு பண்ணாரோ, 2016 கலைஞர் TSR கொண்டு வந்த விஷயத்தை கடுமையாக கண்டிச்சு எழுதுறாரு. ஆசிரியருக்கு வேலை இருக்காது, பள்ளிக்கூடங்கள் இருக்காது, எது அரசு பள்ளியே இருக்காது, இது ஒரு மோசமான விஷயமா இருக்குது, இது ஒரு மதம் பிடித்த யானையாக இருக்குதுன்னு சொல்லி மத யானைன்னு சொல்லி இந்த தேசிய கல்விக் கொள்கைக்கு அன்னைக்கு அவர் சொன்னது. நம்மெல்லாம் புதிய கல்விக் கொள்கை புதிய கல்விகள் தான் சொல்லியிருக்கிறோம். கலைஞரும் புதிய கல்விக் கொள்கைன்னு சொல்லி தான் அதை கண்டிச்சிருக்கிறாரு. இந்த புத்தகத்துக்கான மத யானைங்கிற தலைப்பை கலைஞர் அன்னைக்கு சொன்னதை வச்சுதான் இந்த புத்தகத்துக்கு தலைப்பு.
அப்ப சொல்லியாச்சா, கலைஞர் கண்டிச்சாச்சு. TSR Subramaniam கொண்டு வந்த அந்த அந்த 2017 அவர் வந்து அரசுக்கு கொடுத்த அந்த திட்டம் இருக்குல்ல, அது ரொம்ப நேர்மையானது இல்லை. அரசு பள்ளியை மூடுறது, தனியார் துறை யோகமா கொண்டு வர்றது. அது என்ன பண்ணாரு, அன்னைக்கு மோடி அரசு கிட்ட கொண்டு போய் கொடுத்துட்டாரு. கொடுத்து மோடி அரசு கிட்ட கொடுத்து அதை நடைமுறைக்கு கொடுத்துட்டாரு. கொடுத்து என்ன ஆச்சுன்னா, இவங்க போட்ட ஒரு குழு TSR Subramaniam தலைமையில போட்டாங்க. கூட உள்ளவங்க எல்லாம் பெரியாரிய மார்க்சிய சிந்தனை உள்ள கல்வியாளர் கிடையாது, எல்லாமே சங்கி குணாம்சம் உள்ளவங்க தான் போட்டாங்க அந்த குழுல. ஆனாலும் அரசு கிட்ட கொடுத்தா அரசு தூக்கி கிடப்பில் போட்டுருச்சு. ஒன்றிய அரசு அதை நடைமுறைப்படுத்தல. TSR Subramaniam கொடுத்த அதுவே அரசு வந்து நடைமுறைப்படுத்தல. ஏன் நடைமுறைப்படுத்தல? கிடப்பில் போட்டுருச்சு. கிடப்பில் போட்டு கொஞ்ச நாள் பொறுத்து என்ன பண்ணுது, TSR கொடுத்ததை நம்மளாம் கண்டிச்சோம். அது கொடுத்து நான் நிறைய பேசியிருக்கேன். 2017 18 நிறைய இந்த புதிய கல்விக் கொள்கை குறித்து கடல் அது வந்து மோசமானதுன்னு சொன்னா, ஒன்றிய அரசு மோடி அரசு என்ன பண்ணுச்சு, TSR Subramaniam கொடுத்ததை தூக்கி அது தேவைன்னு தூக்கி போட்டுருச்சு. தூக்கி போட்டது நம்ம கண்டித்தது வந்து அதுவே சரியில்லைன்னு கண்டிச்சோம். அது தூக்கி போட்டதுக்கு காரணம் என்ன தெரியுமா சொல்லுச்சு, RSS ஓட இன்ஃபுளுன்ஸ். அதுக்கப்புறம் என்ன சொல்லுதுன்னா, TSR சுப்பிரமணியத்துக்கிட்ட இன்னும் ஒரு சிறப்பு இருந்ததுன்னா, TSR Subramaniam இந்த கல்வி திட்டத்தை தனியாருக்கு தாரை வார்ப்பது, அரசு துறையை பொதுத்துறையை எல்லாத்தையும் காலி பண்ணிட்டு, வாத்தியார் வேலையெல்லாம் காலி பண்ணிட்டு மல்டிநேஷனல்ஸ் கம்பெனியை கொண்டு வந்து இங்க வந்து பல்வேறு வெளிநாட்டு பல்கலைகளை கொண்டு வந்து இங்க பள்ளிக்கூடங்களை ஆரம்பிக்கிறது, இதெல்லாம் பண்ற வேலைகள்லாம் பண்ணி கொடுத்துட்டாரு. ஆனா அவர் என்ன பண்ணாருன்னா, RSS பாஜக கொடுத்த ஒரு முக்கியமா 2014 ஆட்சிக்கு வந்த உடனே RSS அமைப்பும் அன்னைக்கு ஒன்றிய கல்வி அமைச்சராக இருந்த ஸ்மித் ராணி எல்லாம் சேர்ந்து என்ன பண்றாங்க, நம்மளோட RSS கல்வி முறையாக இந்திய வேத கல்வி, நம்ம இதிகாசத்தை எல்லாம் கல்வியில கொண்டு வரணுங்கிறதையும் TSR சுப்பிரமணியத்தை கொடுக்குறாங்க. TSR Subramaniam என்ன பண்ணியிருக்கிறாரு, அவர் இந்த பன்னாட்டு முதலாளித்துவ கண்ணோட்டத்தோடு அரசு பள்ளியை காலி பண்ணி வாத்தியார் வேலையை காலி பண்ணி கொடுத்தாரு. மாறாக இந்த கல்வி சிஸ்டத்துல எந்த வகையிலும் அறிவியல் ரீதியாக அடங்கல, அதனால நான் அந்த வேத கல்வி, புராண கல்வி, இதிகாச கல்வி, மனு கல்வி எல்லாம் உள்ள வைக்க முடியாதுன்னு அவர் தள்ளுபடி பண்ணிட்டாரு. அதனால் TSR Subramaniam கொடுத்த அந்த கல்வி கொள்கையை என்ன பண்ணுச்சு மோடி அரசு, தூக்கி கிடப்புல போட்டுருச்சு. போயிடுச்சா? போட்டு தான் 2019 முடிஞ்சதுக்கு பிற்பாடு தான் அடுத்ததாக 2017 என்ன பண்றாங்க, மீண்டும் ஒரு குழு, கஸ்தூரி ரங்கன் தலைமையில் ஒரு குழுவை போடுறாங்க. இந்த கஸ்தூரி ரங்கன் யாருன்னா அவரும் தமிழ்நாட்டை சேர்ந்தவர் தான். அவர் தமிழ்நாட்டை சேர்ந்தவர் மாதிரி இவரும் தமிழ்நாட்டை சேர்ந்தவர் தான். இந்த கஸ்தூரி ரங்கன் குழுவில் 11 பேர் போடுறாங்க கஸ்தூரி ரங்கனோட சேர்ந்து. அந்த 11 பேர்ல எல்லாருமே தமிழ்நாட்டை சேர்ந்தவர் அல்லது ஆரியர் அப்படி கிடையாது. அவர் ஒருத்தர் இருக்கிறாரு, RSS சேர்ந்தவர் இருக்கிறாங்க. RSSக்குள்ளார ஒரு ஐக்கிய மாதிரி சிறுபான்மை சமூகத்தை சேர்ந்தவங்க போடுறாங்க. மலைவாழ் சமூகத்தை சேர்ந்தவங்க போடு யாரா இருக்கலாம்னா, பாஜக ஆதரவா இருக்கிறத எல்முருகன் மாதிரி ஒரு ஆளு உள்ள போட்டுக்கிறது.
அப்ப கிறிஸ்துவரா ஒருத்தர் போடுறாங்க, முஸ்லீமா யாரை போட்டுக்கிறாங்க? இந்த வேலூர் இப்ராஹிம் மாதிரி ஒரு ஆள் கல்வியாளராக போட்டுக்கிறது. அப்ப முஸ்லீமா இருக்கிறாங்கன்னு நீங்க சொல்லிடலாம். வேலூர் இப்ராஹிம் கல்வியாளர் இருந்தாருன்னா எப்படி இருக்கும்? அது மாதிரி ஆளையெல்லாம் போட்டு 11 பேர் கொண்ட குழு. TS Radhakrishnan, அந்த TSR வந்து எப்படி அது எதை புறக்கணித்தாரோ அதை உள்ள சேர்க்கிறாங்க. கல்வியில் என்ன பண்றாங்க? வேதம், இதிகாசம், மனு தர்மம் அதை உள்ள சேர்த்து என்ன பண்றாங்க? இந்த 4 வருட சிஸ்ட அமைப்பு முறை 2014 கஸ்தூரி ரங்கன் தலைமையிலான குழு போட்டு என்னது கொண்டாந்து அரசு கிட்ட கொடுத்துருச்சு. ரெடி ஆயிடுச்சு பேக்கேஜ். முடிஞ்சுதா? 2019 கொடுத்துட்டாங்க. 17 குழு போடுறாங்க, 19 கொடுத்துட்டாங்க. இந்த மோடி அரசு, இன்னைக்கு இருக்கிற பாஜக அரசு எவ்வளவு மனிதாபிமானம் இல்லாத அரசுன்னு சொல்றேன். எவ்வளவு மோசமான மனிதாபிமான அரசுங்கிறதுக்கு சொல்றேன். இது கொடுத்துட்டாங்க. கொடுத்து கொஞ்ச நாள் கொடுத்து என்ன ஆயிடுச்சு? கொரோனா வந்துருச்சு. கொரோனா வந்து கொடூரமான கொரோனா வந்து ரெண்டாவது கொரோனா வந்துருச்சு. 2021 வாக்குல மிக மோசமான ரெண்டாவது கொரோனா வந்ததுக்கு பிற்பாடு 2020 ரெண்டாவது கொரோனா கடுமையா இருக்குது. அந்த நேரத்தில் என்ன பண்ணுது ஒன்றிய அரசு? யாருமே வெளியே போல, சொந்தக்காரங்க செத்தா கூட யாரும் போய் பார்க்கல. சொந்தக்கார செத்தா கூட போனா கொரோனா வந்துருமேன்னு அவன் வீட்டுல நம்மள இருக்க சொல்லிட்டு இந்த கொரோனாவை எதிர்த்து போராடிய இந்த புதிய கல்விக் கொள்கையை தயார் பண்ண இந்த அரசு என்ன பண்ணுச்சு? கொரோனா காலத்துல பார்த்தோம்னா அறிவியல் ரீதியா என்ன பண்ணுச்சு? இவங்க அறிவியல் ரீதியா கல்வி கொடுக்குறேன்னு சொல்றாங்க. என்ன பண்ணுச்சு? கொரோனா எதிர்கொள்வதற்கு டப்பா எடுத்துட்டு நிதி அமைச்சர் வீட்டுல சில்வர் தட்டுல சாம்பார் கரண்டி வச்சு டங்கு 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 தட்டினாங்களா இல்லையா கொரோனா ஓட்டுறதுக்கு? அவங்க தான் அந்த கல்வியை தயார் செஞ்சாங்க. தெரிஞ்சிச்சு, அறிவியல் ரீதியான கல்வி. கொரோனா ஓட்டுவதற்கு இவங்க என்ன பண்ணாங்கன்னா கை தட்டுறது, பாத்திரம் விளக்குறது, அப்புறம் வேற என்னென்னமோ பண்ணாங்க, விளக்கு ஏத்துறது, வேற ஏதோ வந்தது வாயில எனக்கு விளக்கு ஏத்துறது. நிதியமைச்சர், நம்ம நாட்டு நிதியமைச்சர், அவங்க பெரிய பெரிய அறிவாளி மாதிரி பேசுறாங்க. அவங்க அறிவின் லட்சணம் என்னன்னு தெரியுங்களா? என்ன அவங்க அறிவின் லட்சணம்? கொரோனா வந்தா கொரோனா கிருமியை விரட்டுவதற்கு அந்த அம்மா கையில ஒரு தட்டும் ஒரு இதுவும் வச்சிருந்தாங்க. எனக்கு பாக்குறதுக்கு அந்த அம்மா சாப்பிடுற சில்வர் தட்டு, எவர் சில்வர் தட்டும் சாம்பார் கரண்டியை வச்சுட்டு டங்கு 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 டங்குன்னு தட்டி கொரோனாவை வெளியேற்றுவதற்காக சாம்பார் கரண்டியில் சாப்பாடு தட்டியவங்க தான் நம்ம ஊருக்கு நிதியமைச்சர். அந்த குழு தான் அந்த கல்வி ரெடி பண்ணுது. அதெல்லாம் பண்ணா அதெல்லாம் காமெடி மாதிரி சொல்றோம். நம்மளை எல்லாம் காமெடி மாதிரி பண்ணிட்டு இதை விட கிரிமினல் தனமான ஒரு வேலையை அன்னை காலத்தில் பண்ணுச்சு. என்ன பண்ணுச்சு தெரியுங்களா? இந்த மோசமான கல்விக் கொள்கையை கொடுத்துட்டாங்க இல்ல, மொத்தமா TSR கொடுத்ததுல முதலாளித்துவ ஏகாதிபத்திய கண்ணோட்டம், அரசு வேலை வாய்ப்புகளே இல்லை, பள்ளிக்கூடமே தனியார் பள்ளிக்கூடம் தான், அரசு பள்ளிக்கூடம் இல்லைன்னு கொடுத்துட்டாங்க. இவங்க அவங்க தள்ளுபடி பண்ண வேத கல்வி எல்லாம் கொடுத்துட்டு நமக்கு ஜாதி ரீதியா என்னவோ அந்த கல்வி சிஸ்டத்துக்கு சேர்த்து கொடுத்துட்டாங்கல்ல. இது என்ன பண்ண, கொரோனா காலத்துல ரெண்டாவது கொரோனா செத்துக்கிட்டு இருக்கும்போது அவசர அவசரமாக அரசு என்ன பண்ண தெரியுமா? ஒன்றிய அரசு அவசர அவசரமாக ஒரு ஆலோசனை கூட்டத்தை கூட்டுது. யாருமே கலந்து முடியாத ஆலோசனை கூட்டத்தில் அவங்களே ஆலோசனை நல்லா கலந்துங்க. கொரோனா காலத்தில் லாக்டவுன் இருக்கிற காலத்துல ஒரு ஆலோசனை கூட்டம், எல்லோரோட ஆலோசனை கூட்டம் போட்டு இவங்களே அங்கீகரிச்சு போட்டுக்கிட்டாங்க. கஸ்தூரி ரங்கன் குழு இதை ரெடி பண்ணிட்டாங்க. 2017 கொடுத்து 19 கொடுக்கறதுக்கு முன்னால என்ன பண்ணாங்கன்னா, நாங்க 2 லட்சம் பேர்கிட்ட ஒப்பீனியன் கேட்டிருக்கோம்னு கருத்து சொல்றாங்க. எவ்வளவு பெரிய மோசம் தெரியுங்களா? யாருக்கிட்டுமே கேட்கல. அது ஒரு பொய். அதாவது இவனுக்கு தயாரிச்சிருக்கிறது பொய்ங்கிறதுக்கு என்னன்னா, அதை ப்ராசஸ் பண்றது அதை விட பொய்யா இருக்கு. யாருக்கிட்டுமே கருத்து கேட்காம நாங்க 2 லட்சம் பேர்கிட்ட கேட்டோம்னு இவர் சொல்றாரு. யாரு? வேத கல்வி இதெல்லாம் கொண்டாந்து உள்ள சேர்த்த கஸ்தூரி ரங்கன் யார் தெரியுங்களா? யார் தெரியுங்களா? வேத கல்வியில் என்ன சொல்லுதுன்னா, புஷ்ப விமானத்துல அங்க போகணும்னு சொல்றது யார் தெரியுமா? ராக்கெட் விமானத்துக்கு சயின்டிஸ்ட் தலைமையா இருந்தவர் கஸ்தூரி ரங்கன். எப்படி இருக்கு பாருங்க. அந்த பக்கத்துல அவர் தலைவரா இருந்துட்டு டிஎஸ்ஆர் முதல்ல வந்து அவர் தலைவர் அந்த மாதிரியான அறிவியல் சயின்டிஸ்ட் கிடையாது. அவர் ஒரு கல்வியாளர். அவர் ஒன்றிய அரசுல ஒரு பெரிய அதிகாரியா இருந்தவர். அவரு இது அறிவியலுக்கு புறம்பா இருக்குன்னு அவர் தள்ளி விடுறாரு. இது வேணாம், இந்த வேத கல்வியெல்லாம் கொடுக்க மாட்டேன், இது இதெல்லாம் படித்த பசங்களுக்கு அறிவியலுக்கு சம்மந்தம் தள்ளி விடுறாரு. ஒரு முதலாளித்துவ கண்ணோட்டத்தோட தள்ளி விடுறாரு. ஆனா ஒரு சயின்டிஸ்டா இருக்கிற கஸ்தூரி ரங்கன் அதோட கூடுதல் பொறுப்பு இருக்குல்ல அவருக்கு. இந்த சமூகம் எவ்வளவு இழிவா இருக்குன்னு பாத்துங்க. இங்க வந்து படிப்பறிவு இல்லாத மக்கள் எவ்வளவு அறிவியல் ரீதியா இருக்கிறான் பல இடங்கள்னு பாக்குறோம். படித்தவர்கள் எவ்வளவு அறிவியலுக்கு எதிராக செயல்படுறாங்கிறது அவங்க திட்டமிட்டு செயல்படல. ஒரு சயின்டிஸ்ட் அவரு கஸ்தூரி ரங்கன் சயின்டிஸ்ட்னா சாதாரண சயின்டிஸ்ட் இல்ல. இவர் சொல்ற பிரம்மா விஷ்ணு தேவர்கள்லாம் இருக்கிற இடத்துக்கு ராக்கெட் விட்டவர். எங்க தேவர்கள்லாம் மேல இருக்கிறாங்க, நான் ராக்கெட் விட மாட்டேன்னு அப்ப அவர் சொல்ல. மேல பிரம்மா இருக்கிறாரு, படைத்தவர் இருக்கிறாங்க, விஷ்ணு இருக்கிறாரு, முனிவர்கள்லாம் இருக்கிறாங்க, மேல் லோகத்தை என்ன ராக்கெட் விட சொல்றீங்களே, நான் தலைவரா இருக்க மாட்டேன்னு சொல்லல. அங்க சயின்டிஸ்டா இருந்து ராக்கெட் லாஞ்சர்லாம் செஞ்சு ஒளிவர்கள்லாம் விட்டுட்டு இங்க வந்து அதுக்கு எதிராக என்ன பண்றாரு, வேத கல்வியில் புஷ்ப விமானத்துக்கு போனது, மேல வந்து எல்லா தேவர்கள்லாம் குடியிருக்கிறாங்கிற கல்வியை கொண்டு வந்து சேர்க்கிறாரு. அவர் இந்த சிஸ்டத்தில் ஒரு சயின்டிஸ்டா இந்த சமூகத்துக்கு செய்ததை தன் கல்வியில் சேர்க்கல, மாறாக எதிராக சேர்க்கிறாரு. எந்த இடத்துலையும் அவங்க வந்து யாருக்கிட்டையும் கருத்து கேட்கல. அது ஒரு பொய். 2 லட்சம் பேர்ட்ட கேட்டது. இதுல டிஎஸ்ஆர் புறக்கணிச்சாரு, கஸ்தூரி ரங்கன் சேர்த்துக்கிட்டாருல்ல. இவங்க சொல்றதுல பண்டைய கல்வி அப்படின்னு ஒண்ணு சொல்றாங்க. பண்டைய இந்திய கல்வி, வேத கல்வி அப்படிங்கிற கல்வி. பண்டைய கல்வி வேத கல்வின்னா என்ன? நான் ஆரம்பத்துல சொன்ன மாதிரி பண்டைய கல்வி வேத கல்வி அப்படின்னா அப்படி ஒரு கல்வி இருக்கிறதா நினைச்சுக்காதீங்க. நம்மளை பொறுத்து இந்த அரங்கில் இறங்கி இருக்கிறவங்களுக்கு மிக பெரும்பான்மையாக இந்திய சமூகத்தில் இருக்கிறவங்களுக்கு என்னன்னா, பண்டைய கல்வி வேத கல்வி அப்படின்னா நமக்கு கல்வி இல்லைன்னு அர்த்தம். கல்வி கிடையாது, குருகுலம் இல்லை. குருகுலம் ஒண்ணு இருக்குது, குருகுலத்துல உங்களை விட மாட்டாங்க. குருகுலம் இருக்கும், நம்மளுக்கு அங்க கிடையாது. இந்த புத்தகத்தை குறித்து தேசிய கல்விக் கொள்கை இருக்குல்ல, இந்த தேசிய கல்விக் கொள்கை குறித்து அமைச்சர் சொல்றாரு. தேசிய கல்விக் கொள்கை NEP அப்படின்னு இருக்குல்ல, NEP national education பாலிசின்னு சொல்றத நம்ம அமைச்சர் அன்பில் மகேஷ் ரொம்ப அழகா சொல்றாரு. இந்த NEP என்பது நேஷனல் எஜுகேஷன் பாலிசி அல்ல, நோ எஜுகேஷன் பாலிசின்னு சொல்றாரு.
அழகா சொல்றாரு. அதுதான் வேத கல்வி. வேத கல்வியும் இந்த முதலாளித்துவ கல்வி சேர்ந்து NEP சொன்னா நீங்க நேஷனல் எஜுகேஷன் பாலிசி கிடையாதுடா, இது நோ எஜுகேஷன் பாலிசின்னு நமது அமைச்சர் மாண்புமிகு அன்பில் மகேஷ் சொல்கிற வார்த்தைக்கு பின்னால் பெரியாரும் திராவிட இயக்கம் தலைவர் அம்பேத்கரும் திமுகவும் இருக்குது. அது பின்புலம், அந்த வார்த்தை சாதாரண வார்த்தை இல்லை. நான் ரொம்ப கொண்டாடின ஒரு வார்த்தை. ஒரு NEP அப்படிங்கிற சொல்ல எவ்வளவு அழகா அந்த நேஷனல்ங்கிறத நோன்னு சொல்றதுக்குள்ளார அந்த நோ அந்த வார்த்தைக்குள்ளார 2000 ஆண்டு கால அரசியல் பின்புலம் இருக்குதுங்கிறது அவரோட புரிதல் இருக்குல்ல, அது ரொம்ப முக்கியமானது. அதற்கு பின்னால் தலைவர் அம்பேத்கரும் தலைவர் பெரியாரும் அந்த நோங்கிற வார்த்தைக்கு பின்னால் இருக்கிறாங்கிறதுனால தான் நான் சொன்னேன், இந்த புத்தகத்தில் எந்த இடத்திலும் அமைச்சர்கிட்ட சென்டிமெண்ட்ஸே இல்லை, எவிடன்ஸ், அதுக்கப்புறம் என்னது பொலிட்டிக்கல், இது ரெண்டு வருஷம் தான் அனாலிசிஸ் பண்ணிருக்கிறாருங்கிறத. நோ எஜுகேஷன் NEPங்கிற நேஷனல் எஜுகேஷன் பாலிசி என்பது நோ எஜுகேஷன் பாலிசின்னு நிறுவப்பட்ட புத்தகம் தான் இந்த புத்தகங்கிறத தெரிஞ்சுங்க. ஆதாரத்தோடு நிரூபிக்கிறாரு.